சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்னாலே நம்ம கையில் ஒரு ட்ராலி எடுத்துக்கலாம். ட்ராலி எடுத்து அப்படியே வண்டி அப்படியே ஓட்டிகிட்டே போகலாம். அது பார்த்தோன்னா நம்ம சின்ன வயசில் கார் ஓட்டி விளாண்டோம் பார்த்தீங்களா, அந்த நினைவை நமக்கு கொண்டு வந்தோம். நமக்குள்ளே ஒரு குழந்தையாக மாறிடுவோம். அதனாலே வந்து அது ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவமாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு, அதுவும் காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் போனீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. பன்னெண்டு மணிலேருந்து அடுத்த நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கி சின்னாபின்னமாக ஆயிடுவீங்க பார்த்துக்கோங்க. என்னென்னு பார்த்தோன்னா, வழக்கமாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பில் போடுற இடத்துல மட்டும்தான் கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு போல் மேலே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காய்கறி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காய்கறியை வந்து எடை போடுற இடத்துலேயே வந்து ஒரு பெரிய க்யூ. சார் நீங்கள் அங்கே போய் நில்லுங்க சார், இங்கே குறுக்க வராதிங்க சார், அங்கேருந்து வருது சார் க்யூ அப்படிம்பாங்க. சரி, இந்த மாதிரி எடை போடுற இடத்துல தான் க்யூ அப்படின்னு பார்த்தோன்னா, தக்காளி எடுக்கிற இடத்துல, வெங் வெங்காயம் எடுக்கிற இடத்துல, வெண்டைக்காய் எடுக்கிற இடத்துல எல்லாத்துக்குமே க்யூ இருப்பான். ஏன்டா எல்லார் வீட்லேயும் வந்து தக்காளி எடுப்பாங்க, தக்காளி சமைப்பாங்க, எல்லார் வீட்லேயும் வெங்காயத்தை வச்சு தான் சமையல் பண்ணுவாங்களா. ஆக அதுக்கும் வந்துட்டு ஒரு க்யூவே நிற்கும். பிறகு பிறகு டக்குன்னு டக்குன்னு கிளம்புங்க, டக்குன்னு கிளம்புங்க அப்படின்ட்டு க்யூ நிற்பாங்க. இதில் பார்த்தோன்னா இந்த ஒரு பக்கம் நம்ம காய்கறி எடுத்துகிட்டு அப்படியே ட்ராலி தள்ளிட்டு வரோம். அங்கிட்டு ஒருத்தர் வந்து பலசரக்கு எடுத்துகிட்டு ட்ராலி தள்ளிட்டு வரோம். இன்னொருத்தர் வந்து இன்னொரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு, ஆக மொத்தம் வந்து ஒரு டிராஃபிக் ஜாமே அங்கே நடக்கும். விட்டால் வந்துட்டு டிராஃபிக் போலீஸே வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு பொருள் எடுத்துகிட்டு போவோம். ஒரு கத்திரிக்காய், ஒரு க வெண்டைக்காய் அப்படி எடுத்துகிட்டு வச்சுட்டு அங்கிட்டு தேங்காய் அந்த கடைசியில் இருக்கும். சரி, ட்ராலி இங்கே நிப்பாட்டிட்டு தேங்காய் போய் எட்டு வரலான்னு போயிட்டு எட்டு வந்தோன்னா ட்ராலி இருக்காது. என்னன்டா நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு பொருளையும் வந்துட்டு எடுத்து ஓரமாக தூக்கி வச்சு ட்ராலியை தள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னா அது ஒரு சிக்கல். ட்ராலி கிடைக்கிறது கூட ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா வந்துட்டு காலையில் பத்து டு பன்னெண்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தாக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்கன்னா அந்நேரம் தான் இருக்கும். காய்கறி ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா வந்துட்டு காய்கறியும் சரியாக கிடைக்காது, கூட்டத்துக்குள்ளே சிக்கி சின்னாபின்னமாயிருவீங்க. ஆக என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்.